ஆண்டவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். பிப்ரவரி 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, பொதுக்காலம் 7ஆம் வாரம். புனித தராசியுஸ் நினைவு. மறையுரை சிந்தனை. யார் பெரியவர்? இந்த ஒரு கேள்வி இன்றைய நற்செய்தியில் சீடர்களுக்கு இருந்தது போல நமக்கும் இருக்கின்றது. நாம் அனைவருமே தனிப்பட்ட முறையில் நான் முதன்மையானவனாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் ஆண்டவர் இயேசு நம்மை நாம் எந்த அளவிற்கு தாழ்த்துகின்றோமோ அந்த அளவிற்கு நாம் மேன்மைப்படுத்தப்படுவோம் என்பதையும் சிறு பிள்ளைகளை எடுத்துக்காட்டாக காட்டி அவர்களைப் போல உள்ளமும் குணநலன்களும் உடையவர்களாக வாழ்ந்து நாம் இறைவனை ஏற்றுக்கொள்ளவும் இறைவன் நம்மை ஏற்றுக்கொள்ளவும் தேவையான முயற்சிகளை எடுக்க அழைப்பு விடுக்கின்றார். ஆகவே இந்த அழைப்பை ஏற்று இறைவனுக்கு தொண்டராக வாழ முயல்வோம்.